ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தையல் தொழிலில் நீங்களும் சக்ஸஸ் உமன் ஆகணுமா? அப்போ 7 நாள் மட்டும் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் சக்ஸஸ் உமன் ஆக முடியும். நீங்கள் நினைச்சது நிறைவேறும். டைலரிங் ஒர்க்னு நம்ம எடுத்துக்கும் பொழுதுங்க, இப்போ ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம உழைக்கிறது எதுக்காக அப்படின்னா, நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கணும், நினைச்சது நிறைவேறணும். அப்போ நம்ம நினைச்சது நிறைவேறணும் அப்படின்னா, நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு மெயினாக அந்த சின்ன சின்ன தடைகள் எதுவும் வரக்கூடாதுங்க. தடைகள் வந்தாவே நம்ம முன்னேற்றத்தை கண்டிப்பாக தடுக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உடல் ஆரோக்கியத்தோட எனர்ஜியாக மிஷினில் உட்காந்து தைக்கணும். அப்போ இந்த எனர்ஜி குறைஞ்சிச்சு அப்படின்னாலும் உங்களால் வந்து டைலரிங் ஒர்க்கில் இப்போ எவ்வளோ பேர் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு பேக் பெயின் இருக்குங்க, உடல்நிலை சரியில்லாமையே குறையாக இருக்கிறதுனாலே அவங்களால மிஷினில் தொடர்ந்து உட்கார முடியல, ஒரு சக்ஸஸ் பண்ண முடியல. இப்போ 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம்னு டைலரிங் ஒர்க்கில் நிறைய பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் அடைஞ்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இன்னமும் சக்ஸஸ் அடைய முடியாமல் போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சிலர் வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. தையல் தொழிலில் நிறைய சாதிச்சவங்களும் அதிக பேர் இருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அப்போ எனக்கு நடந்த ஒரு சில விஷயங்களை மட்டும்தாங்க நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப வருஷமாகவே நான் வந்து தொழில் லோனுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேங்க. எதுக்காக நான் வந்து தொழில் லோனுக்கு அப்ளை பண்ணி ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா, இப்போ நான் வந்து வீட்டில் தான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். வீட்டில் தைக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட வேலையை தான் ஆர்டர்ஸ் தான் வாங்கி செய்ய முடியும். 4-5 மிஷின் வீட்டில் போட்டு ஆள் வச்சு செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் உள்ளவங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க ஒரு சில வீட்டிலலாம். அதனால் எனக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மெயினான இடத்துல கடை வைக்கணும், ஒரு 4 மிஷின் வாங்கி போடணும், ஒரு 4 பேர்த்துக்கு வேலை தரணும். நம்மளும் வந்து அதோடையே சேர்த்து உள்பாவடை, லுங்கி, அது இல்லாத பார்த்திங்கன்னா நைட்டி, இதே போல் ஜவுளி வியாபாரம் மாதிரி ப்ளவுஸ் பிட்டு, இதையும் வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன அந்த ஃபேன்சி ஐட்டம், அப்புறம் லேஸ், இதே போல் வாங்கி நம்ம வச்சுக்கணும். இப்படியெல்லாம் வந்து ஒரு கடை வச்சு வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒரு தொழில் ஒன்றை வந்து அப்ளை பண்ணினேன். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணி எனக்கு அது கிடைக்கவே இல்லை. தடையாகிட்டே தான் இருந்துச்சு. ஏதாவது ஒரு சில காரணங்களால் தடைப்பட்டுக்கிட்டே இருந்தது. அதுக்கு பிறகு நான் விட்டுட்டேன், அதை அப்ளை பண்ணுறதே விட்டுட்டேன். ஏதாவது ஒரு மிஸ்டேக்கால் வந்து எனக்கு கைக்கு வரல. இன்னமும் நான் வீட்டில் தான் தச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, சரி நமக்கு ஒரு சில நல்ல நேரங்கிறது வரும்பொழுது ட்ரை பண்ணிக்குவோம், இப்போ எதுவுமே வந்து நம்ம ட்ரை பண்ண வேணான்னு விட்டுட்டேன். இப்போ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ இடையில தான் நான் வந்து ட்ரை பண்ணேன். எல்லாமே எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆகிடுச்சிங்க. சக்ஸஸ் ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து சரி எல்லாமே முடிஞ்சிருச்சு, நம்ம கைக்கு கிடைக்க போகுது அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்கும் பொழுது எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்கில் வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மெயினாக வந்து தொழில் லோன் அப்படின்னு அப்ளை பண்ணும் பொழுது பேங்க்கில் உள்ளவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் போய் அப்ளை பண்ண மாட்டேங்க. அப்படிலாம் ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம எல்லாம் செட்டாகி நம்ம கைக்கு வந்துருமே நம்ம ஆர்வத்தோடு நினைக்கும் பொழுது, நம்ம இதை வச்சு ஒரு முன்னேற்றம் அடையலான்னு நினைக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, இதே போல் கைக்கு கிடைக்காதுங்கிறப்ப எல்லாருக்குமே வந்து மனசுங்கிறது ஒரு கஷ்டமாக இருக்கும். அப்படி தான் எனக்கும் இருந்துச்சு. அதனால் இதை வந்து நம்ம வெளியில் யாருக்கிட்டையும் சொல்கிறதுனால நமக்கு இந்த வருத்தம் வந்து நமக்கு கிடைக்கலங்கிறத வந்து வெளியில் யார்கிட்டையும் நம்ம மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு தோல்வி ஆயிட்டாலும் நம்ம வெளியே சொல்கிறதுனால நம்மளால் வந்து சக்ஸஸ் அடைய முடியாது. நம்ம நிறைய பேர் சொல்கிறாங்களே, நைட்லாம் படுத்தா தூக்கமே வரல ஒரு 2-3 நாளாகவே. சரி, நிறைய பேர் சொல்கிறாங்களே, பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக வந்து எதுவும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, நம்ம தான் நேரத்தோடய காலையில் எழுந்திருக்கிறோமே, 5 மணிக்கே எழுந்திரிச்சிடுறோமே, 4:45 5 மணிக்கெலாம் டெய்லி நான் எழுந்திரிச்சிருவேன். அதனால் நம்ம இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் முன்னாடி 4:30 to 5:30 பிரபஞ்ச டைமில் கேட்கும்போது, அந்த பிரபஞ்ச நேரத்தில் கேட்கும் பொழுது கண்டிப்பாக பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஏன் இதை ட்ரை பண்ணக்கூடாது, நம்ம பிரார்த்தனை பண்ணி பார்ப்போம் அப்படி ஒரு 21 நாள் நம்ம இதே போல் செஞ்சு பார்ப்போம், நமக்கு எப்படி முன்னேற்றம் அடையுது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த விஷயத்தை நான் ட்ரை பண்ணினேங்க. பார்த்தீங்க அப்படின்னா 4:30 to 5:30, 4:30 மணிக்கெலாம் நான் எழுந்திரிச்சிட்டு நம்ம வாசலுக்கு தண்ணி எல்லாமே தெளிச்சுட்டு குளிச்சுட்டு, மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குளிச்சுட்டு தான் அதை செய்யணும். நம்ம குளிக்காமல் செய்யக்கூடாது. நம்ம குளிச்சுட்டு ஒரு தீபத்தை ஏற்றி நம்ம மனசில் என்ன நம்ம நினைக்கிறோமோ, இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொழில் லோன் வந்து செட் ஆகணும், இது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மன உறுதியோடு நான் வேண்டினேன். ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா மன உறுதியோடு எதுவுமே செய்யணும். ஒரு 2-3 நாள் செஞ்சேங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கேயாவது ஒரு ஊருக்கு போகிற மாதிரி சூழ்நிலை, அங்கே தங்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தொடர்ந்து என்னால் அதை செய்ய முடியல, கொஞ்சம் கேப் விட்டுருச்சு. அதுக்கு பிறகு இப்போ மறுபடியும் இதை நம்ம விடக்கூடாது, தொடர்ந்து நம்ம பண்ணணும், என்னதான் ஆனாலும் நம்ம முயற்சி செஞ்சு இதை பண்ணியே ஆகணும், நம்ம ட்ரை பண்ணியே ஆகணும். உறுதியோட மன உறுதியோட வந்து மறுபடியும் தொடர்ந்து நான் ஒரு 21 நாள் நம்ம இதை வந்து பிரார்த்தனை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு 21 நாள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சி மன உறுதியோடு பண்ணணுங்க. ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4, 5, 6, 7ன்னு பார்க்கும் பொழுது அந்த 7வது நாள் எனக்கு ஒரு மாற்றம் தெரிஞ்சுதுங்க. 7வது நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேங்க்கில் தர முடியாதுன்னு சொன்னவங்க ஒருத்தவங்க தெரிஞ்ச நபர் ரெக்கமெண்டேஷன் பண்ணும் பொழுது சரிம்மா ஓகே உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ எனக்குள்ள ஒரு உற்சாகங்கிறது கண்டிப்பாக வந்துச்சு, ஒரு எனர்ஜிங்கிறது என்னறியாமே வந்தது. அப்போ 7 நாளில் எனக்கு மாற்றங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சுது. அப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கும் பொழுது மன உறுதியாக கேட்கும் பொழுது எப்படி வேணாலும் அதிசயம் நடக்கலாம், எப்படி வேணாலும் ஆச்சரியம் நடக்கலாம். அப்போ நம்ம எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட மன உறுதியாக நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்கள் தொழிலில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு கேளுங்க, கண்டிப்பாக அது 100% நடந்தே தீரும். ஆனால் வந்து அறகுறை மனசோட நம்ம பிரார்த்தனை பண்ணக்கூடாது. நீங்கள் எப்படி இதை பிரார்த்தனை பண்ணுறீங்க அப்படின்னா, நானும் வந்து 21 நாள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு 7 நாளையில் நமக்கு சக்ஸஸ் ஆனாலும் இதை விடக்கூடாது, நம்ம தொடர்ந்து ஒரு 21 நாள் இந்த பிரார்த்தனையை பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ இன்ன வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் எனக்கு வந்து நானும் பிரார்த்தனை பண்ணும்பொழுது எனக்கு லோன் செட் ஆகணும், இது வந்து எனக்கு கைவிட்டு போகக்கூடாதுன்னு மன உறுதியோடு வேண்டன. இதே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் மனசில் என்ன ஒன்று குறையாக இருக்கோ, இப்போ உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் அதிகம் வரலையா, எனக்கு வந்து வேலை வந்து அதிகமாக வரமாட்டேங்குதுங்க தைக்கிறதுக்கு, என்னை நம்பி யாருமே துணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்குள்ளேயும் ஒரு மாற்றங்கிறது தெரியும். எனக்கு ஆர்டர்ஸ் அதிகமாக வரணும், நான் தையல் தொழிலில் முன்னேற்றம் அடையணும், சக்ஸஸ் ஆகணும், அதுக்கு பிரபஞ்சமே நீ தான் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 4:30 to 5:30க்குள்ளே பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களால் ஒரு 4:30 5லேருந்து ஒரு 5:30க்குள்ளேயாவது இந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணி முடிச்சே ஆகணும். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடல்நிலை குறையால் உங்களால் தைக்க முடியலையா, எனக்கு உடல்நிலையை நல்ல ஆரோக்கியத்தை கொடு, நான் வந்து தொடர்ச்சியாக வந்து நான் தையல் தொழிலில் சக்ஸஸ் ஆகணும், அப்போ எனக்கு வந்து உடலில் ஒரு எனர்ஜியை கொடு அப்படின்னு சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைங்கிறது நிச்சயம் நிறைவேறும். ஆனால் மன உறுதியோடு செய்யணும். இதே வந்து நம்பிக்கை இல்லாதவங்க பண்ண வேண்டாம், நான் அதை தான் சொல்வேன். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த பிரார்த்தனையை பண்ணுங்க. நம்பிக்கை இல்லாதவங்க நீங்கள் அறகுறை மனசோடு பண்ணும் பொழுது அது வந்து உங்களுக்கு நிறைவேற வாய்ப்பு இல்லை. எதாக இருந்தாலும் நல்லா கண்ணீர் விட்டு நம்ம மன உறுதியோடு பண்ணும் பொழுது கண்டிப்பாக முடியாதுங்கிற ஒரு காரியத்தை கூட பிரபஞ்சம் நினைச்சா முடிக்க முடியும். இதே வந்து நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா என்னதான் நம்ம போராடி போராடி நம்ம முயற்சி செஞ்சாலும் நம்ம சக்தியோட இந்த பிரபஞ்ச சக்தியும் சேரும் பொழுது தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதருக்கு முழுமையான வெற்றி குயிக்காக வந்து கிடைக்கிது, சீக்கிரம் கிடைக்கிது. அப்போ நீங்கள் நம்பணும். இதை ஒரு சில இதெல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணும் பொழுது தான் நம்ம எனக்கு எவ்வளவோ வருஷம் நான் ட்ரை பண்ணி கிடைக்காத ஒரு இந்த லோன், தொழில் லோன் வந்து இப்போ இந்த பிரபஞ்சத்தை கிட்ட நான் கேட்டதுனால எனக்கு கிடைக்கிது அப்படின்னா அதே உங்களுக்கு ஏன் கிடைக்காது? அப்போ நீங்கள் ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? கொஞ்சம் நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். 4:30 to 5:30 வந்து எழுந்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு சிலர் வந்து 6 மணி 7, 7:30க்கெல்லாம் எழுந்திருக்கிற தோழிகள் நிறைய பேர் இருக்கீங்க. ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும். 4:30 to 5:30 எப்படி நம்ம இந்த டைமில் எழுந்திரிச்சு பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இப்போ நம்ம ஒரு பொங்கல் தீபாவளி டைம்லாம் நீங்கள் கண்ணு முழிச்சு கஷ்டப்படலையா? கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இப்போ நமக்கு வந்து ஆர்டர்ஸ் அதிகமாக வரும். ஒரு கல்யாண சீசன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு ஃபுல்லும் தூங்காமல் கஷ்டப்பட்டு தப்போம். அதே போல் தான் இதையும் நினைக்கணும். அதிகபட்சம் ஒரு 21 நாள் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்படுங்க. அந்த 21 நாள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சது வந்து 7 நாளையில் நடக்கலாம், அல்லது ஒரு 9 நாள், 15 நாள், 21 நாள் இப்படி கூட உங்களுக்கு வந்து அதிசயங்கிறது கண்டிப்பாக நடக்கலாம். அப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த பிரார்த்தனையை செஞ்சுக்கிட்டே வாங்க.
இப்போ எப்படி செய்கிறீங்க அப்படின்னா, அந்த மாதவிடாய் காலத்தில் இதை பண்ணக்கூடாது. அது வந்து உங்களுக்கு வந்து தவறானது. நீங்கள் அந்த மாதவிடாய் காலத்தில் முடிஞ்சு ஒரு 7 நாள் கழித்து நீங்கள் தொடங்க ஆரம்பிங்க. நமக்கு மாதவிடாய் காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா டேட் வந்து கொஞ்சம் கரெக்டாக குளிக்கிறவங்களும் இருப்பாங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி டேட் தள்ளி போகிறவங்களும் இருப்பாங்க. நீங்கள் அதனால் ஒரு 7 நாள் கழித்து தொடங்குனீங்க அப்படின்னா 21 நாள் நமக்கு கம்ப்ளீட் முடிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இப்போ நான் வந்து ஒரு 17 நாள் ட்ரை, இப்போ ஒரு குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 17ஆம் நாள் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இதே இன்னும் 21 நாள் நான் நினச்சது நடக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அப்போ நம்ம இதே போல் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்டது நிறைவேறும். அப்போ நிறைவேறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து தைக்கிறதுக்கே ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, ஒரு எனர்ஜியே இல்லாத இருக்குது. அப்போ நீங்கள் தொடர்ந்து வந்து இந்த பிரார்த்தனை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும் பொழுது உங்களுடைய உடல் வந்து ஒரு உற்சாகமாகி உங்ககிட்ட இந்த சோம்பேறித்தனம் எல்லாம் போய் நீங்கள் உங்களை அறியாமையே உற்சாகம் ஆயிட்டீங்கன்னு வச்சிங்களேன். அப்போ மிஷினில் ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் தான் தைக்கிறீங்க. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் தைக்கிறீங்கன்னா உங்களுடைய வருமானம் சாதா ப்ளவுஸ்னு எடுத்துக்கும் பொழுது ஒரு 200 ரூபாய் தான் கிடைக்கும். இதே நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 2 லைனிங் ப்ளவுஸு, நான் ஒரு 3 நார்மல் ப்ளவுஸ் இப்படிலாம் தைக்கிறீங்கன்னு வச்சுக்கிங்களேன், உங்களுடைய வருமானங்கிறது அதிகமாகும். ஃபஸ்ட்டு உங்களுடைய வருமானம் ஒரு 500 ரூபா ஆகும், அப்புறம் ஒரு 1000 ஆகும். அப்படி உங்களுக்கு அதிகரிக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கை நிறைய வருமானம் அதிகம் வரும். அப்போ உங்களுடைய உடல் வந்து உற்சாகம் அதிகமாயிடும். அப்போ என்ன நினைக்க தோணும் அப்படின்னா, கண்டிப்பாக நான் வந்து நீங்கள் எழுந்துறீன்னு நான் கட்டாயப்படுத்தவே தேவையில்லை, உங்களுக்கே அந்த முழிப்புங்கிறது வந்துடும். நம்ம 4 to 5 நம்ம கண்டினியூவாகவே பண்ணலாமே, ரெகுலராகவே நம்ம ஃபேமிலிக்காக வேண்டிக்குவோம், நமக்காக வேண்டிக்குவோம், நம்ம சக்ஸஸ் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிருவோங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயமெல்லாம் நடக்குது. நானும் அது ஆரம்ப கட்டத்தில் நம்பவே இல்லை, இதெல்லாம் வந்து நடக்குமா, இதெல்லாம் சாத்தியப்படுமானு தான் அப்படி தான் இருந்தேன். ஆனால் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்களேன்னு சொல்லி தான் அந்த பிரார்த்தனை பண்ணும் பொழுது தான் தெரியுது இதில் இவ்வளோ ஒரு அதிசயம் அற்புதம். எவ்வளவோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே யாருக்காவது ஒரு உடல்நிலை சரியில்லைனாலும், இல்லை உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும், எதாக இருந்தாலும் சரி பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த டைம் நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுங்க. எனக்கு கூட நான் ஆரம்பத்தில் நம்பாத இருந்தேன், இப்போ அவ்வளோ ஒரு அதிசயங்கள் நடக்குது. அதனால் கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். தையல் தொழிலில் நம்ம அனைவரும் சேர்ந்து சாதிப்போம். அதனால் இந்த பிரார்த்தனை ஒரு 7 நாளுங்கிறது ஒரு 21 நாள் ஒரு சவாலாக எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் ஆக முடியும். இதை சொல்லவும் மறந்துட்டேன். அப்படி நீங்கள் பிரார்த்தனை பண்ணும் பொழுது நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நோட் பேனா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து தொழில் லோன் செட் ஆகணும், எனக்கு வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு 7 முறை எழுதினேன். இதே உங்கள் மனசில் இதே போல் எனக்கு ஆர்டர்ஸ் அதிகம் வரணும், இந்த தையல் தொழிலில் நான் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நோட் பேனால ஒரு நாளைக்கு பிரார்த்தனை பண்ணும் பொழுது 7 முறை அல்லது ஒரு 21 முறை கூட எழுதலாம். இதெல்லாம் நீங்கள் எழுதி தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்குள்ள ஒரு மாற்றங்கிறது தெரியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு டைம் நம்ம ஒரு உற்சாகமான வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.